வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக காங்கிரஸ் கட்சியில மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்த EVKS Elangovan அவர்கள் இன்றைக்கு மரணம் அடைஞ்சிருக்காங்க. EVKS Elangovan அவர்களுடைய சுவாரஸ்யமான ஒரு மறுபக்கம் இருக்கு. அந்த மறுபக்கத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அது என்ன மறுபக்கம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு சமூக வலைதளங்களில் ரொம்பவே பிரபலம். அந்த அண்ணாமலைக்கெல்லாம் முன்னோடி யாரு அப்படின்னு கேட்டா EVKS Elangovan அவர்கள் தான். அதை எப்படி சொல்றேன் அப்படிங்கிறத வீடியோவினுடைய பின்பகுதியில சொல்றேன். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டணி கட்சிக்குள்ள கழகம் பண்றதுல முன்னோடி யாரு அப்படின்னு கேட்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இப்ப சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவை தயக்கம் இல்லாமல் சொல்லிடலாம். அந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கும் முன்னோடி யாரு அப்படின்னு கேட்டா EVKS Elangovan தான். என்னங்க சொல்றேன் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கும் புரியுது. யார் இந்த EVKS Elangovan, அவருடைய சுவாரஸ்யமான பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். EVKS Elangovan, EVKS இளங்கோவனை பொறுத்தவரை பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு போற்றி புகழப்படக்கூடிய தந்தை பெரியார் அவர்களுடைய பேரன். தந்தை பெரியார் அவர்களுடைய பேரன் அப்படிங்கும்போது இவருடைய அப்பா EVK Sampath ஆரம்ப காலத்தில் தமிழ் தேசியத்தில் இருந்தவர், தொடர்ந்து திமுக இருந்தவர். ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் தான் எல்லாத்துக்கும் மீட்சிக்கான வழி அப்படின்னு சொல்லி EVK Sampath அறிவிச்சுட்டு காங்கிரஸ் கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டார். நேராக அப்படியே அவருடைய மனைவியை எடுத்துக்கிட்டீங்கன்னா EVK Sampath அவர்களுடைய மனைவி சுலோச்சனா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிமுகல அமைப்பு செயலாளர் அப்படிங்கக்கூடிய பெரிய பொறுப்புல இருந்தாங்க. ஸோ இப்படி ஒரு இயல்பாகவே ஒரு திராவிட பாரம்பரியம் வேரூன்ற ஒரு குடும்பம், தந்தை பகுத்தறிவு பகலவன், தந்தை பெரியார் அவர்களுடைய பேரன் அப்படிங்கக்கூடிய ஒரு வழித்தோன்றல தான் உருவாகியிருந்தார் EVKS Elangovan. EVKS இளங்கோவனை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியில் அவங்க அப்பா EVK Sampath இருந்ததுனால மாணவ பருவத்திலிருந்தே பள்ளிக்கூடத்தில் மாணவ பருவத்தில் இருக்கும்போதும் சரி, கல்லூரியில் மாணவ பருவத்தில் இருக்கும்போதும் சரி, அப்ப இருந்தே ஒரு மாணவர் காங்கிரஸில் ஆக்டிவாக செயல்பட்டார். தொடர்ந்து இளைஞர் காங்கிரஸில் தன்னை இணைச்சிக்கிட்டும் செயல்பட்டார். ஒரு காலகட்டத்தில் 1984 முதல் முறையாக சத்தியமங்கலம் தொகுதியில போட்டி போட்டார். சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டி போட்டு ஜெயிக்கவும் செஞ்சார். அந்த நேரத்திலேயே அவர் சிவாஜி கணேசன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சிவாஜி படங்கள் ஒன்றையுமே மிஸ் பண்ண மாட்டாராம் EVKS Elangovan. அப்படி சிவாஜியினுடைய பக்தனா, சிவாஜியினுடைய பித்தனா தான் அவர் வளம் வந்துட்டும் இருந்தார். ஒரு பக்கம் காங்கிரஸ் கட்சியோட அரசியல் பயணம், இன்னொரு பக்கம் சிவாஜி கணேசன் படங்கள் மீதான மோகம் அப்படின்னு தான் EVKS இளங்கோவனுடைய ஆரம்ப காலம் எல்லாம் நகர்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு காலத்துல அதே சிவாஜி கணேசனே காங்கிரஸ் கட்சியில சேர்ந்த உடனே எனக்கு பிடித்த நடிகனே என் தலைவன் ஆயிட்டாரு அப்படின்னு EVKS Elangovan உச்சி முகர்ந்து சிவாஜி கணேசனை கொண்டாட ஆரம்பிச்சாரு. சிவாஜி கணேசன் வீரபாண்டிய கட்டபொம்மனா நடித்த படத்தை அவர் வீட்டில் கேசட் தீய தேய அந்த அளவுக்கு பார்த்திருப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அவருக்கு நெருக்கமான நண்பர்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு EVKS இளங்கோவனுக்கு சிவாஜி கணேசன்னா உயிர். சிவாஜி கணேசனை அவர் அந்த அளவுக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் அவர் நடித்த காதல் படங்கள் இல்லை, அவர் நடித்த நாட்டு விடுதலை படங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பாரத விலாஸ் அப்படிங்கக்கூடிய படத்தை மீண்டும் மீண்டும் அவர் விரும்பி பார்த்தார் EVKS Elangovan அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சிவாஜி கணேசனை தன் தலைவனா ஏத்துக்கிட்டார். சிவாஜி கணேசனும் அப்போ காங்கிரஸ்ல தான் பயணிச்சுட்டு இருந்தார். 1987 புரட்சி தலைவர் அப்படின்னு தொண்டர்களால் அழைக்கப்படக்கூடிய எம்ஜிஆர் அவர்கள் உயிரிழக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பின்பு யாரை ஆட்சி கட்டில கொண்டு வரதுங்கும் போது ஜானகி அவர்களை தேர்வு செய்கிறாங்க. ஜானகி அவர்களை ஆதரிக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் தயக்கம் காட்டுது. அந்த நேரத்தில் என்னுடைய என்னதான் திரை ரீதியாக எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் சண்டை இருந்தாலும் கூட எம்ஜிஆர் அவர்களுடைய மனைவி ஜானகியை காங்கிரஸ் ஏற்றுக்க மாட்டுது அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறினாரு சிவாஜி கணேசன். அவர் வெளியேறின போது அவரோட சேர்ந்து EVKS இளங்கோவனும் வெளியேறிட்டாரு. EVKS Elangovan காங்கிரஸ்ல இருந்து வெளியேறின பின்னாடி சிவாஜி கணேசன் அவர்கள் ஆரம்பிச்ச தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படிங்கக்கூடிய கட்சியில் இருந்தார். 1989 அந்த கட்சி சார்பிலேயே சட்டமன்ற தேர்தலையும் போட்டியிட்டாரு EVKS Elangovan. சிவாஜியே தோத்து போன தேர்தல் அது. EVKS Elangovan அவர்களும் 7% மட்டும்தான் ஓட்டு எடுக்கிறார். ஒரு காலகட்டத்தில் வேற வழி இல்லாமல் மீண்டும் தாய் கழகத்தில் போய் இணைகிறாரு EVKS Elangovan. காங்கிரஸ்ல அவர் இணைந்த போது வாழப்பாடி ராமமூர்த்தி அங்க மாநில தலைவராக இருந்தார். அவர் கூட இணைந்து நெருக்கமான ஒரு அரசியலும் பண்றார். ஒரு காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் மேலே அவர் மாநில தலைவர் அப்படிங்கக்கூடிய ஒரு உயர்ந்த பதவிக்கும் வந்தார். தமிழக காங்கிரஸ் கட்சியில மாநில தலைவர் பதவியை 2 முறை வகித்தவர், செயல் தலைவர் பதவி வகித்தவர் அப்படின்னு ஏராளமான பதவிகளுக்கும் சொந்தக்காரராக இருந்தார். இந்த நிலையில தான் அவர் சில மிக முக்கியமான தடாலடி நடவடிக்கைகளை செஞ்சார். இப்பதான் நம்ம அண்ணாமலை அரசியல் என்ன பண்ணாரு EVKS Elangovan அப்படின்னு பேச போறோம். அண்ணாமலை அரசியலை EVKS Elangovan பண்ணல, EVKS Elangovan பண்ண மாதிரியான அரசியலை தான் அண்ணாமலை பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா EVKS Elangovan தான் முன்னோடி அப்படிங்கிறதுனால. அண்ணாமலை என்ன வகையான பாலிடிக்ஸ் பண்ணார்னா, திமுகவோட ஊழல் ஃபைல்ஸை ரிலீஸ் பண்ணுவார். இன்னொரு பக்கம் அதிமுகவோட கூட்டணிக்குள்ள இருக்கிற பொழுதே அதிமுக விமர்சனம் பண்ணாரு. அதனால தான் கூட்டணியே காலியாச்சு. கடந்த 2004 2009 பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் மத்திய ஜவுளித்துறை அமைச்சராக இருந்தார் EVKS Elangovan அவர்கள். அந்த நேரத்தில் தான் தமிழகத்தில் சட்டமன்றத்தில் திமுக ஆட்சி நடந்துச்சு. 2006லேருந்து 2011 வரை தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் திமுக மெஜாரிட்டி அரசு அமையலை. 100 தொகுதிக்கும் கீழே தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஒரு மைனாரிட்டி அரசு தான் திமுக நடத்திட்டு இருந்துச்சு. மைனாரிட்டி அரசு நடத்தின திமுக காங்கிரஸ்ல கூட்டணிக்கு பங்கு கொடுக்கல. இந்த கோபம் யாருக்கு இருந்துச்சோ இல்லையோ, அன்னைக்கு மத்திய அமைச்சர் இருந்த EVKS Elangovan அவர்களுக்கு ரொம்ப ஆழமா இருந்துச்சு. அதனால அவர் பேசுகிற மேடைகள் எல்லாத்துலேயுமே திமுகவை தன்னுடைய கூட்டணி கட்சி அப்படிங்கிறது கூட பார்க்காம ஹை லெவலில் டேமேஜ் பண்ணவும் ஆரம்பிச்சாரு. ஒரு கட்டத்தில் அவர் ரொம்பவே வெளிப்படையாக திமுக ஒரு திறனற்ற அரசு அப்படின்னு விமர்சிச்சிருந்தார். இது திமுகக்குள்ள கடுமையான சலசலப்பை உருவாக்குச்சு. ஒரு காலகட்டத்தில் தன்னையும் மறந்து ஒரு பேட்டியில முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஜாதியினுடைய பெயரை அவர் குறிப்பிட்டதெல்லாம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேல திமுகவுக்கோ காங்கிரஸ் நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேற வழி இல்லாம EVKS இளங்கோவனை அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் தான் 2006-11 காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் மாற்று சக்தியாக முன்மொழியப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் ஒரு மேடையில் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணோன்னே மறுநாளே அவங்க வீட்டுக்கு ஒரு பாக்கெட் ஸ்வீட் பாக்ஸோட போயிட்டாரு EVKS Elangovan. இதெல்லாம் தமிழக அரசியல் களத்தில் பெரிய சலசலப்பை EVKS Elangovan அவர்கள் அண்ணாமலை ஸ்டைலில் ஏற்படுத்துகிற மாற்றங்கள். அப்போ அந்த ஆதவ் அர்ஜுனா பாணினா என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா பாணியும் ஏறக்குறைய இப்படி தானே, ஒரு கூட்டணிக்குள்ள அமர்ந்துக்கிட்டே அந்த கூட்டணி மீது கல் வீசுறது. அதை தான் ஒரு விசிகால அமர்ந்துட்டே விசிகா மேலையும் ரொம்ப குறிப்பாக திமுக மேலையும் கல் வீசியிருந்தார். அந்த வேலையை தான் EVKS Elangovan அவர்களும் இதற்கு முன்னோடியாக செய்தார். பொதுவாக அப்படி செய்கிற பொழுதுதான் ஒரு கட்சியில இயக்கம் வளரும், தொண்டர்கள் உற்சாகம் அடைவாங்க அப்படிங்கிறதுக்காக EVKS இந்த யுத்தியை கையில் எடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஜெயலலிதா அவர்களுடைய வகுப்பு தோழன் தான் EVKS Elangovan. 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை சென்னையில் இருக்கக்கூடிய சர்ச் பார்க் கான்வென்ட்ல 5ஆம் வகுப்பு வரை சேர்ந்து படிச்சாங்க. ஆனால் EVKS இளங்கோவனை பள்ளிக்கூடம் படிக்கும்போது ஜெயலலிதா அவர்கள் இப்படி ஒருத்தர் இருக்காருன்னு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, EVKS Elangovan மேல துரத்தி துரத்தி வழக்குகளை போட்டாங்க. எத்தனை வழக்குகள்னு கேட்டால் சற்று ஏறக்குறைய 22 வழக்குகள் EVKS Elangovan மேல ஜெயலலிதா மட்டுமே போட்ட வழக்குகள். ஒரு காலகட்டத்தில் நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும்போது கார்லேயே வருவேன். அப்போ ஜெயலலிதா சாரட் வண்டி, அதாவது குதிரை வண்டியில் வருவாங்க ஸ்கூலுக்கு. அப்போ அவங்களோட பேர் கோமலவல்லி அப்படின்னு ஒரு தகவலை சொன்னார். ஓஹோ, என் பேரை கோமலவல்லின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு வழக்கு போட்டாங்க. அப்படி EVKS Elangovan மேலே துரத்தி துரத்தி போட்ட வழக்குகளுடைய எண்ணிக்கை மட்டும் 22ன்னு. அதில் என்ன வகையான வழக்குகள் போடப்பட்டது அப்படிங்கிற புள்ளி ரொம்பவே முக்கியமானது. EVKS Elangovan அவர்கள் ஒரு முறை தமிழகத்தினுடைய துணைவேந்தர் நியமனங்கள் எல்லாம் ஊழல் நடக்குது, முறைகேடு நடக்குது, தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கும் தமிழக கவர்னர் ரோசையா அவர்களுக்கும் இதில் பங்களிப்பு இருக்கு அப்படின்னு பேசியிருந்தார். இதற்காக போடப்பட்ட வழக்குகளும் அவர் மேல இருக்கு. இது மட்டும் இல்லாம செல்வி ஜெயலலிதா அவர்களும் narendramodi அவர்களும் ஒரு முறை சந்திச்சாங்க. அது ஒரு அபிஷியல் ரீதியான சந்திப்பு. அந்த சந்திப்பினுடைய புகைப்படங்கள்லாம் வெளியாக இருந்துச்சு. அந்த சந்திப்பை கொச்சைப்படுத்தி மிக மிக மோசமான வகையில் EVKS Elangovan ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு. அதனுடைய எதிரொலியா EVKS Elangovan மேல 20 வழக்குகள் கிட்டத்தட்ட போடப்பட்டுச்சு. ஒரு காலகட்டத்தில் EVKS இளங்கோவனுக்கு எஸ்கார்டு போலீஸ் கொடுக்கணும், ஏன்னா சத்தியமூர்த்தி பவனில் போய் அதிமுகவினர் போராட்டம் பண்றாங்க, EVKS Elangovan வீட்டில் கல்லறிகிறாங்கன்னு அவர் தமிழ்நாட்டு அரசியலில் இன்னைக்கு எப்படி அண்ணாமலை தமிழக bjp ஒரு பீக்கில் கொண்டு வந்தாரோ அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை பீக்கிலேயே வச்சிருந்தாரு. ஆட்சியில் இங்கே மாநிலத்தில் இல்லாட்டாலும் கூட அவர் பீக்கில் உச்சத்தில் கொண்டு போனாரு அப்படிங்கக்கூடிய பார்வை மிக மிக முக்கியமானது. இப்படியெல்லாம் பல்வேறு பணிகளை செய்திருந்த EVKS Elangovan அவர்கள் அதற்கு பின்பு அவருடைய மகன் ஈவேரா அவர்களுடைய மகன் மரியாதைக்குரிய திரு ஈவேரா திருமகன் அவர்கள் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஜெயிச்சிருந்தாங்க. அண்மையில் அவர் மாரடைப்பால் உயிரிழந்திருந்தார். அவருடைய மறைவுக்கு பின்பு அதே தொகுதியில் 39 ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் எம்எல்ஏவாக சட்டமன்றத்துக்குள் சென்றிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலத்திலேயே அவரையும் மரணம் தழுவி கொண்டிருக்கிறது. தன் நுரையீரல் முழுவதும் நிரம்பிய சளியினால், சளி தொற்றினால் பாதிக்கப்பட்டு வெண்டிலேட்டரில் சிகிச்சை பெற்று வந்த EVKS இளங்கோவன் அவர்களுடைய மறைவு வேற யாருக்கு இழப்போ இல்லையோ, அந்த காங்கிரஸ் பேரியக்கம் என்கிற அந்த கட்சிக்கு ஒரு பெரிய இழப்பு. அப்படி நம்ம ஒரு பார்வை பார்த்தாலும் கூட EVKS Elangovan பழைய அடிதடி தடாலடி பேச்சுக்களை இப்போ அண்மை காலமாக நிறுத்திட்டாரு. இப்பவும் திமுக கூட தான் கூட்டணியில் இருக்கு காங்கிரஸ் கட்சி. ஆனால் EVKS Elangovan அவர்கள் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அமைச்சு அமையணும், காமராஜர் ஆட்சி அமையணும் அப்படின்னா இங்கே நடத்துகிற மு.க. ஸ்டாலின் ஆட்சியே காமராஜர் ஆட்சி மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலைக்கு வந்துவிட்டார். அதுக்கு காரணம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர் வெற்றி பெறுவதற்கு திமுக தான் காரணமாக இருந்தது. ஏன் என்று சொன்னால் ஏற்கனவே அவர் திமுக அதிமுக கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். அவர்களோட கூட்டணியில் இருந்தாலும் கூட 2004 அவர் வெற்றி பெற்றிருந்தார். 2009 பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி, 14 பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி, 19 பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி என்பதாகத்தான் அவர்கள் தொடர்ந்து தோல்வி பட்டியலிற்கான ஒரு அரசியல் முகமாகத்தான் சமீப காலமாக இருந்து வந்தார். அதிலும் 2019 பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் போட்டிட்டு எல்லாரும் ஜெயிச்சப்போ கூட ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் தேனி தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகன்கிட்ட தோல்வி அடைகின்ற அளவுக்கு நிலைமை மோசமாக இருந்தது. ஸோ ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அவருடைய அரசியல் கனவுகள் நிறைவேறியதா இல்லையா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.